எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரை காப்போம். புது ஆட்கள் வாங்கிறதுக்கு நாம தான் முன்னுதாரணமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும்.
கத்தியவாரில் ஆண் குதிரை பாருங்கள், காலெல்லாம் சாதாரணமாக கொடுக்குது. முன்னங்கால் பின்னங்கால் யார் வேணாலுமே கால் எடுத்து பார்க்கலாம். கால் கொடுக்கும், லாடத்துக்கு கால் கொடுக்கும், நிற்கும். நல்ல ஒரு உயரத்தில் இருக்குது. குழாம்புக்கு மேலே 58 இன்ச்சு உயரம் இருக்குது. சிகப்பு அப்ளக்கு. ஆனால் சிகப்பு பேட்ச் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா நொக்கிற மாதிரி தெரியும். அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா தான் அந்த பேட்சே தெரியுது. 10 சுழி சுத்தம் தவமணியோடு இருக்குது. பாருங்கள், ரைடிங் பழக்கம் க்ளீனாக போகுது. சின்ன பசங்க வரைக்கும் ஓட்டலாம். நீங்கள் யார் வேணாலும் ஓட்டினாலும் யார் கைக்கும் போகக்கூடிய ஒரு கத்தியவாரில் ஆண் குதிரை இது இருக்கிறது. வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் நம்ம ஹுசேன் பாய்கிட்ட இருக்குது. மறந்துடாதீங்க, வேலூரில் இருக்க ஹுசேன் பாய்கிட்ட இருக்குது. நான் தருமபுரி ஹுசேனு. நான் அவருடைய நம்பரும் கொடுக்குறேன் ஸ்க்ரீனில், என்னுடைய நம்பரும் கொடுக்குறேன். விலை பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வரலாம். மற்றபடி கை காலெல்லாம் சுத்தம், கடிங்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. நல்ல ஒரு குணத்தில் இருக்க ஆண் குதிரை தான், சேட்டை கிடையாது. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு ஓட்டி பார்த்து விலையை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வாங்க. என் சேனல் மூலிமா போனீங்கன்னா ஒரு நார்மலாக இருக்கிற விலையை விட என் பேரை சொன்னீங்கன்னா இன்னும் விலையை குறைச்சி கொடுப்பாரு. நன்றி. மீண்டும் மருத்துவ
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.